தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பொன்னூர் ஊராட்சி கூத்தம்பட்டு கிராமங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கருங்க. 4 ஏக்கரு. வந்தவாசி டு சேத்பட்டு போகிற பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக திருவள்ளூர் காலேஜ் வருங்க. அந்த திருவள்ளூர் காலேஜுக்கு பேக் சைடில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கருங்க. 4 ஏக்கர் புஞ்ச இடம். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. நம்ம வந்தவாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. கூத்தம்பட்டு கிராமத்தில் தான் சைட்டு இருக்குது. இந்த வழி பஞ்சாயத்து வழி வந்து நம்ம சேத்பட்டு அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் மண்பாதை, பஞ்சாயத்து 30 அடி மண்பாதை வழி இருக்குது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. நம்ம சைட்டில் ஒரு கிணறு இருக்குது. ஒரு அருமையான கிணறு. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இதுதாங்க கிணறு. இதுலங்க வந்து இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. இதில் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. நமக்கு வந்து அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ், வழி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 அடி வரும். நம்ம சைட்டை ஒட்டி வீடுங்கள்லாம் இருக்கிறாங்க. இங்கே விவசாயம் செய்கிறாங்க, ஆர்கானிக் விவசாயம்லாம் செய்கிறாங்க. வீடு கட்டியிருக்காங்க. ஒரு புஞ்ச இடங்க. நம்ம சைட்டை சுற்றி அந்த பனை மரங்கள் தான் இருக்குது. ஒரே ஸ்கொயராக இருக்குது. இடம் காட்டுற பாருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. கிராமத்தை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. நம்ம திருவள்ளூர் காலேஜ் வந்தவாசி டு சேத்துப்பட்டு போகிற அந்த திருவள்ளூர் காலேஜ் மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து உட்புறமாக நமக்கு 3 கிலோமீட்டர் வருதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. மொத்தம் 4 ஏக்கரு. இதில் தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. அருமையான சைட்டு, புஞ்ச இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பைப் லைன்லாம் போட்டிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. 20,000 ரூபாங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், இங்கேயே வீடு கட்டின்னு இங்கே ஆர்கானிக் விவசாயம்லாம் செய்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. நம்ம சைட்லேருந்து சென்னை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 50 கிலோமீட்டர் வரும். திண்டிவனம் ஒரு 50 கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரி 70 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி 15 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான தண்ணி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. திருவள்ளூர் காலேஜ், வந்தவாசி சேத்பட்டு போகிற திருவள்ளூர் காலேஜ் அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக 3 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். மொத்தம் 4 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 20,000ங்க.
இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.